வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் குரு பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி, விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரிங்க ஒத்து போகும். ரெண்டு பேருக்குமே ரொம்ப முக்கியம். அதாவது இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு எங்கே போகிறாரு அப்படின்னா, குரு அஷ்டம ஸ்தானத்தில் போகிறாரு. அஷ்டம ஸ்தானத்தில் ஒரு வருஷம் குரு இருக்க போகிறாரு. அப்போ விருச்சிகத்துக்கு இந்த அஷ்டம குரு, ஐயையோ அஷ்டம குருவா என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பயப்படுற லெவலுக்கு இல்லை, நல்லது தான் பண்ணுவார். அதாவது அஷ்டம சனி அப்படின்னா எல்லாருமே ஒரு பயம் வரும். அஷ்டம சனி வந்துருன்னா ரொம்ப கெடுதல் நடக்க போகுது, ரொம்ப கஷ்டப்படுத்த போகிறாரு, சனி கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும், வருஷம் அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயப்படுறாங்க. சனி போகும்போது அதோட பலன் அப்படி. அப்போ அஷ்டம் குரு என்ன பண்ணும், அஷ்டமஸ்தானங்கிறது என்ன, நம்ம ராசியில் இருந்து கரெக்டாக எட்டாம் இடம் தான் அஷ்டமம். எட்டாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். தீய பா பாவம் சொல்லும்போது அஷ்டமஸ்தானத்தில் குரு போய் ஒரு வருஷம் இருக்க போகிறாரு. அப்போ ஏதாவது ஒரு ஒன்று கொடுப்பாரா, ஏதாவது கெடுதல் பண்ணுவாரா, என்னதான் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு எப்போவுமே யாருக்குமே கெடுதல் பண்ண மாட்டாருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுப கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். உறுத்தது தான். அந்த குரு நமக்கு இருக்கும்போது நிறைய நன்மைகளை செய்வார். இல்லை குரு அந்த லெவலுக்கு பெருசாக இல்லைங்க அப்படின்னா பெருசாக நன்மைகள் செய்ய மாட்டார். அதுதான் வித்தியாசமே தவிர குரு ஒரு காலமும் யாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார், கெடுதல் பண்ணவும் மாட்டார். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அஷ்டமத்தில் குரு இருக்கிற மாதிரியான பலன்கள் கொடுப்பார் அப்படின்னா, முதல்ல அஷ்டம ஸ்தானம்னு என்னென்னு புரிஞ்சுக்கணும். அது என்னங்க அஷ்டமம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. சில விஷயங்கள் மேக்சிமம் சில பேர்கிட்ட சொல்ல முடியும். இப்போது ஒருத்தருக்கு ரொம்ப ஒரு யுனிக்கான ஹெல்த் இஷ்யூ ஏதோ இருக்குது, அவருக்கு வந்து ஏதோ வந்து உடல் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது. அவருக்கு போகிற டாக்டர்கிட்ட தான் சொல்லுவார். ஒருத்தருக்கு வந்து ஒரு லீகலாக ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகள் அப்படின்னா அதையும் எல்லார்கிட்டையும் சொல்ல மாட்டார். அவருடைய லீகல் கன்சல்டிங் யார் லாயர் யார் அந் அவங்க கிட்ட தான் சொல்லுவாங்க. ஃபேமிலி பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் இது சங்கடங்கள் எல்லாம் இதுக்கு அதுவும் வந்து க இஷ்டத்துக்கு எல்லார்கிட்டேயும் சொல்ல முடியாது. ஜோசியர் போய் பார்க்குறாங்கன்னா ஜோசியர்கிட்ட வரைக்கும் மட்டும் அந்த பிரச்சனையை விஷயம் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் எப்போவுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதான் அஷ்டமம். அதுதான் அது மறைவு ஸ்தான நம்மளுடைய சீக்ரெட்டுன்னு சொல்லுவோம். எல்லோருக்குமே ஒரு சீக்ரெட் இருக்கும் வாழ்க்கையில். அது எல்லா சீக்ரெட்டும் எல்லாமே சொல்லவே மாட்டாங்க. ஒரு மேனேஜர் இருக்கார், அவருக்கு தெரிஞ்ச எல்லா வேலையும் கீழே இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எல்லா வேலையும் கீழே இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. மேனேஜருக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் நமக்கு முழுசாக தெரியுதுன்னா எல்லா விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட வந்து இன்ஃபர்மேஷனையும் அது மட்டும் இல்லாமல் சீக்ரெட்டையும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் வரைக்கும் இப்படி இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால சொல்கிறோம். அதுவே அதே நபர் பாஸ்ட் லைஃப் ரொம்ப கஷ்டப்பட்டார், ரொம்ப வெளியில் சொல்ல முடியாத லெவலுக்கு ஏதாவது துன்பங்கள் பட்டிருக்கலாம், ஏதாவது அவமானப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் யாருக்குமே தெரியக்கூடாது. ரகசியங்கள் எல்லாமே நம்ம ஒளிச்சு வச்சுருப்போம் இல்லையா, அதுதான் அஷ்டமம். அந்த அஷ்டம ஸ்தானத்தில் இப்போ குரு வராரு. அப்போ குரு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, குரு வெளிச்சம் ரொம்ப பிரகாசம், அவர்தான் குரு. அப்போ அஷ்டம ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு காட்டிடுவாரா, எல்லா சீக்கிரட்டையும் அவுத்து விட்டுருவாரா அப்படின்னா கிடையாது. குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அஷ்டமஸ்தானத்தில் வர்றதுனால உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியாத கஷ்டங்கள் துயரங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையும் குரு பகவான் சரிப்படுத்துவார். அதுதான் அடுத்த ஒரு ஆண்டு காலம் குருவுடைய முக்கியமான வேலை. சில பேருக்கு ஏதாவது பெரிய ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்கலாம். ஏதாவது ரொம்ப நாள் வந்து சொல்லி டாக்டராலே கண்டுபிடிக்க முடியாதது. நான் வருஷத்தை நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டேங்க, பெரிய பெரிய டாக்டரெல்லாம் வந்து டெஸ்ட்டு எடுக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, கண்டுபிடிக்க முடியலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை கூட இப்போ குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போகிறதுனால அதனுடைய விஷயம் தெரியும். அது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா சொல்ல சரிப்படுத்த முடியும். இந்த மாதிரி குரு அஷ்டமஸ்தானத்தில் வர்றதுனால இந்த வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான ரகசியங்கள் இருந்தாலும் அந்த ரகசியமான பிரச்சனைக்கு எல்லா தீர்வும் உண்டு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம் சொல்லுவோம். ஆயுள் பாவம் நம்ம வாழ்க்கையில் முதல்ல யார் நீண்ட நாள் உயிரோடு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீண்ட நாள் நான் வந்து வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க தான் உயிரோடு இருப்பாங்க. சில பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல, நான் வந்து போய் சேரணும் சேரணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறவங்க ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. விஷயம் சில பேருக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், பேரனுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணணும், அந்த கல்யாணத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பாட்டிக்கு ஆசை இருக்குன்னா அந்த பேரன் கல்யாணம் ஆகும் வரைக்கும் அந்த பாட்டி இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு டா டார்கெட் இருக்கும். இது வரைக்கும் நான் இருந்தே தீருவணும் அப்படின்னா அரசியல்வாதிக்கு வந்து நான் எப்படியாவது வந்து இந்த ஒரு போஸ்ட்டுக்கு வந்துடணும், பதவிக்கு நான் வந்துடணும், அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த பதவியில் வந்து உட்காரும் வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, எப்படியாவது உசுரை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் வாழணுன்ற அந்த ஆசை இப்போ குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த மாதிரி நீண்ட நாள் பிரச்சனை, வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் எல்லாம், துன்பங்கள் எல்லாம் அகற்றுவார் வாழ்க்கையில். அது சே அதனால் இந்த அஷ்டம குரு அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் ஆயுளை நீட்டிப்பார். அது ரொம்ப நல்லது. ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னா சரியாகும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். குரு பார்வையில் இருக்கும். இப்போ அஷ்டமத்தில் இருக்கிறதுனால குருக்கு ஸ்பெஷல் திருஷ்டியும் ஐந்து ஏழு ஒன்பது அஞ்சாம் பார்வை எல்லாம் பார்வை ஒன்பதாம் பார்வை, அதில் ஏழாம் பார்வை கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய பார்வை. அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வந்து ஸ்பெஷலான பார்வையும் இன்னும் ரெண்டு, ஒன்பதாம் பார்வையும் ஐந்தாம் பார்வையும் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு அஷ்டமத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு ப பார்க்கறதுனால, விரய பாவத்தை பார்க்கறதுனால குரு ரொம்ப கெடுதல் பண்ணுவாரா, ரொம்ப வந்து செலவு கொடுப்பாரா அப்படின்னா ரொம்ப பயப்படுற லெவலுக்கெல்லாம் இல்லை. செலவு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் அது நல்ல செலவாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து முழுக்க முழுக்க சுபகிரகம். சுபகிரகம் ஒருத்தருக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா கூட அந்த கஷ்டம் ஏதாவது ஒரு நன்மைக்காக ஈவன் பொறுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒருத்தர் ஒரு வேலைக்கு போனால் உடனே வந்து ஆறு மாதம் பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு அடுத்து வேறு ஒரு வேலைக்கு மாறுறதுக்கான சம்பளம் பெருசாக எதுவும் வரக்கூடிய கம்பெனியில் வந்து பெரிய போஸ்ட்டில் ஒரு நிரந்தர வேலையில் உட்காரலாம். ஒரு நார்மல் போஸ்ட்டுக்கு வர வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஆறு மாதம் கடப்பான். குரு கொடுக்குற கஷ்டமும் வந்து அது விரயத்தை எந்த விதத்தில் கொடுக்கும் அப்படின்னா, அந்த விரயம் நீங்கள் பண்ணக்கூடியது நீங்களாகவே விரும்பி ஏற்றுப்பீங்க. நீங்களாகவே அந்த விரயத்தை ஏற்றுக்கணும், அந்த விரயம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்பீங்க. அந்த மாதிரி ஒரு சுப விரயம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். வீடு கட்டலாம், இல்லை சில பேர் வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஏதாவது கல்யாணம் வீட்டில் பண்ணலாம். வீட்டில் வந்து யாருக்காவது பொண்ணுக்கோ பையனுக்கோ பெருசாக கிராண்டாக கல்யாணம் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது விஷயம், ஏதோ ஒரு விரயம் நீங்கள் வாண்டடாக போய் பண்ணுவீங்க, அதான் விஷயம். அப்போ விரயம் பண்ணுறதுக்கு பணம் வேணுமே, கையில் பணம் கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக பணத்தை கொடுப்பார். காரணம் என்ன அப்படின்னா, குருவுடைய அடுத்த பார்வை ஏழாம் பார்வை. அது எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் வீடு தனஸ்தானத்தில் விழுது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவோம். இது எல்லாமே இரண்டாம் வீடு. குருவுடைய ஏழாம் பார்வை கரெக்டாக உங்களுடைய தனஸ்தானத்தில் வர்றதுனால தனத்தை கொடுப்பார். கையில் பணம் டெஃபினட்டாக வரும். பணம் வந்தால் என்ன ஜாலியாக செலவு பண்ணலாம். அந்த மாதிரி தான் அடுத்த ஒரு ஆண்டு காலம் விருச்சிகத்துக்கு போகும். பணம் செலவு நீங்களாக போய் வாண்டடாக பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் நடத்தி கொடுப்பாரு. அடுத்தடுத்து குருவுடைய ஒன்பதாம் பார்வை ஸ்பெஷல் பார்வை எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய சுகஸ்தானத்தில் நாலாம் வீட்டில் விழுது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய சுகஸ்தானம் அதிகரிக்கும். என்ன சுகம்? வாழ்க்கையில் ஒரு வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு வீடு வந்து வாங்கினாலே ஒரு பெரிய சுகம். அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, எப்போ சார் எப்போ மேடம் என்னால் சொந்த வீடு வாங்க முடியும், அந்த மாதிரி ஒரு கேள்வி. இந்த பணம் இல்லாதவங்களுக்கும் கேட்குறாங்க, பணம் இருக்கிறவங்களுக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய கையில் காசு இருக்கும், நேராக வந்து ஒரே பேமெண்ட்டில் போய் ஒரு வீடு வாங்கி விட முடியும். ஆனால் எங்கே வாங்குறதுன்னு ஒரே குழப்பம். நான் வந்து இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன், இந்தியாவுக்கு நான் வந்து திரும்ப வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கேன், திரும்ப வருவேன், இந்த மாதிரி ஒரு குழப்பம். நாலஞ்சு வருஷமாகும், நான் எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியாது மேடம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பல பேருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். கையில் பணம் இருந்தால் கூட வீடு வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலையும் வந்து இருக்கும். அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தை குரு பார்க்குறதுல இந்த மாதிரியான நபர்களுக்கு எல்லாம் வீடு வாங்குறதுக்கு யோகம். ஏன்னா அது வீட்டை குறிக்கக்கூடிய பாவம். வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சேர்க்கை எல்லாமே அந்த சுகஸ்தானம். ஸோ வீடு மட்டும் இல்லை, நலம் வாங்கணும்னாலும் நலம் வாங்கலாம், வீடு கட்டணும்னாலும் கட்டலாம். இப்போ ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குங்க, கொஞ்சம் மாடியில் ஒரு ஃப்ளோர் போடலாமா அப்படின்னா தாராளம் பண்ணலாங்க. அந்த மாதிரி வீட்டை ரெனியூ நீங்கள் வந்து திரும்ப அதை வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணலாம். அதே மாதிரி வண்டி வாங்கணும்னா வாங்கலாம். ஒரு காருக்கு வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கலாங்க. அதை விட ஒரு ஹை எண்டு காருக்கு போடலாம். இந்த மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கை தரம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சுகஸ்தான உயரும். அந்த சுகஸ்தானத்துக்காக டெஃபினட்டாக செலவு வந்து பண்ணி தானே ஆகணும். இப்போ வந்து ஒருத்தவங்க வீடு வாங்கணும் அப்படின்னா பணம் செலவு தான் ஆகும். அந்த பணம் செலவு பண்ணி இல்லை ஏதாவது இஎம்ஐ வந்து லோன் ஏதாவது போ பேங்க்குக்கு வட்டி கட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. விரும்பி ஏற்றுக்கக்கூடிய செலவு இந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் அந்த விரய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால செலவை கொடுப்பார். அதே நேரத்தில் உங்களுடைய சுகத்தையும் அதிகரிக்கும். வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவாங்க, வீடு இருக்கிறவங்க இன்னொரு வீடு வாங்கக்கூடிய நிலை வந்து ஏற்படும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதத்திலையும் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தான் வந்து தரும். அதனால் எந்த விதத்துலேயுமே நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. அதனால் நிம்மதியாக வந்து இருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.